உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை இந்த நூலை நீங்க படிக்க போறீங்க அப்படின்னா அதற்கான ஒரு அறிமுகமும் அதை பற்றிய சில தகவல்களையும் இந்த காணொளியில பார்க்கலாம். இந்த காணொளியை பார்த்துட்டு நீங்க அந்த நூலை படிச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மேலும் பயனுள்ளதாக அமையும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை பற்றிய ஒரு அறிமுகம். ஆசாரக்கோவை என்றால் என்ன என்பது பற்றியும் அதில் கூறப்பட்டிருக்கும் கருத்துக்களை பற்றிய சில தகவல்களையும் இந்த காணொளியில் பார்க்கலாம் வாங்க. ஆசாரக்கோவை மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஆசாரங்களை, அதாவது ஒழுக்கங்களை எடுத்து கூறக்கூடிய ஒரு நூல் ஆசாரக்கோவை. பண்டை காலத்துல தமிழ் நூல்களின் தொகுப்புகளில் ஒன்றான பதினெண் கீழ்கணக்கில் ஒன்றாக வைத்து எண்ணப்படக்கூடிய இது ஒரு நீதி நூல். வன்கயத்தூரை சேர்ந்த பெருவாயின் முள்ளியார் என்னும் புலவர் இதனை எழுதினார். இந்நூல் பல்வேறு வெண்பா வகைகளால் அமைந்த 100 பாடல்களால் ஆனது. ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விடயம் தொடர்பான ஒழுக்கத்தை எடுத்து கூறுகிறது. ஆசாரக்கோவையின் உருவம் பற்றி இப்போது பார்ப்போம். ஆசாரக்கோவையை எழுதிய ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். அவருடைய இயற்பெயர் முள்ளியார். அவரது தந்தையின் பெயர் பெருவாயின். ஆசாரக்கோவை பாடல்களின் எண்ணிக்கை 100. இது எந்த பா வகையை சேர்ந்தது என்று பார்த்தால் பல்வேறு வெண்பா வகைகளை சேர்ந்தது. இதற்கு உரை எழுதிய ஆசிரியர் புன்னைவனநாத முதலியார். ஊர் வன்கயத்தூர். ஆசாரக்கோவைக்கான பெயர் காரணத்தை பார்க்கலாம். கொள்ளத்தக்க ஆசாரம் என்றும் தள்ளத்தக்க ஆசாரம் என்றும் ஒரு நோக்கில் ஆசிரியர் அருளியுள்ளார். அதாவது நாம் கடைபிடிக்க வேண்டிய, எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒழுக்கம், விலக்கிவிட வேண்டிய கடைபிடிக்காத ஒழுக்கம் என்ற நோக்கத்தில் ஆசிரியர் எழுதியுள்ளார். நீராடல், ஆடல் அணிதல், உணவு முறைமை, உண்ணும் திசை போன்றவை கொள்ளத்தக்க, அதாவது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒழுக்கங்கள் ஆகும். எரிச்சலுடன் செய்யத்தகாதவை நின்று கிடந்தது உண்ணாமை ஆகியவை தள்ளத்தக்க, அதாவது நாம் விலக்கிவிட வேண்டிய ஒழுக்கங்கள் ஆகும். இதனுடைய சிறப்பு பெயர்கள் பொது சுகாதார நூல். பொதுவான குறிப்புகளை பார்ப்போம். ஆசாரம் என்றால் ஒழுக்கம், கோவை என்றால் தொகுப்பு என்றும் பொருள்படும். வட நூல்களான சுகர ஸ்மிருதி, போதாயன தர்மசூத்திரம், ஆரிடம் போன்ற நூல்களின் சாரமே இந்நூல். இந்நூல் தொல்காப்பியர் கூறும் அம்மை என்ற வனப்பு சார்ந்தது. ஒழுக்கங்களை அடுக்கிக் கூறுகிறது. பல வெண்பாக்கள் கலந்து பாடப்பட்ட நூல் இது. கயத்தார் பெருவாயின் முள்ளியார் என அழைக்கப்படுபவர். இவர் சைவ சமயத்தார் என கூறுவர். இந்நூலின் கடவுள் வாழ்த்து சிவபெருமானை பற்றியது. நாள்தோறும் செய்ய வேண்டிய கடமையை பற்றி கூறியது. ஆசாரக்கட்கு வித்து. ஒழுக்கங்களுக்கான விதையாக கீழ்கண்டவற்றை ஆசாரக்கோவை கூறுகிறது. அவை நன்றியறிதல், பொறையுடைமை, இன்சொல் கூறல், எவ்வுயிருக்கும் இன்னாதவற்றை செய்யாமை, ஒப்புரவறிதல், அறிவுடைமை, நல்லித்தாரோடு நட்டல், கல்வி. இவையே ஒழுக்கத்தோடு வாழ்வதற்கான விதைகள். ஆசாரக்கோவையில் உள்ள 100 பாடல்களில் ஒவ்வொரு பாடலுக்குமான மையக் கருத்துக்கான பட்டியலை பார்ப்போம். ஆசார வித்து ஒழுக்கம் தவறாதவர் அடையும் நன்மைகள், தக்கினை முதலியவை மேற்கொள்ளல், முந்தையோர் கண்ட நெறி, எச்சிலுடன் தீண்டத்தகாதவை, எச்சிலுடன் காணக்கூடாதவை, எச்சில்கள், எச்சிலுடன் செய்யக்கூடாதவை, காலையில் கடவுளை வணங்குக, நீராட வேண்டிய சமயங்கள். பழைமையோர் கண்ட முறைமை, செய்யாமல் தவிர்க்க வேண்டியவை, செய்யத் தகாதவை, நீராடும் முறைமை, உடலைப்போல் போற்றத்தக்கவை, யாவரும் கூறிய நெறி, நல்லறிவாளர் செயல், உணவு உண்ணும் முறைமை, கால் கழுவிய பின் செய்ய வேண்டியவை, உண்ணும் விதம்.
ஒழுக்கம் பிழையாதவர் செய்வது பிற திசையும் நல்ல உண்ணக்கூடாத முறைகள், பெரியோருடன் இருந்து உண்ணும் முறை, கசக்கும் சுவை முதலிய சுவையுடைய பொருள்களை உண்ணும் முறைமை, உண்ணும் கலங்களைக் கையாளும் முறை, உண்டபின் செய்ய வேண்டியவை, நீர் குடிக்கும் முறை, மாலையில் செய்யக்கூடியவை, உறங்கும் முறை. இடையில் செல்லாமை முதலியன, மலம் சிறுநீர் கழிக்கக்கூடாத இடங்கள், மலம் சிறுநீர் கழிக்கும் முறை, மலம் சிறுநீர் கழிக்கும் திசை, வாய் அலம்பாத இடங்கள், ஒழுக்கமற்றவை, நரகத்திற்குச் செலுத்துவன, எண்ணக் கூடாதவை, தெய்வத்துக்குப் பலியூட்டிய பின் உண்க, சான்றோர் இயல்பு. சில செய்யக் கூடியவையும் செய்யக் கூடாதவையும், மனைவியைச் சேரும் காலமும் நீங்கும் காலமும், உடன் உறைதலுக்கு ஆகாத காலம், நாழி முதலியவற்றை வைக்கும் முறை, பந்தலில் வைக்கத் தகாதவை, வீட்டைப் பேணும் முறைமை, நூல் ஓதுவதற்கு ஆகாத காலம், அறம் செய்வதற்கும் விருந்து அளித்தற்கும் உரிய நாட்கள், நடை உடை முதலியவற்றைத் தக்கபடி அமைத்தல், கேள்வியுடையவர் செயல். தம் உடல் ஒளி விரும்புவார் செய்யத்தக்கவை, தளராத உள்ளத்தவர் செயல், ஒழுக்கமுடையவர் செய்யாதவை, விருந்தினர்க்குச் செய்யும் சிறப்பு, அறிஞர் விரும்பாத இடங்கள், தவிர்வன சில, நோய் வேண்டாதவர் செய்யக்கூடாதவை, ஒருவர் புறப்படும்போது செய்யத் தகாதவை, சில தீய ஒழுக்கங்கள், சான்றோருடன் செல்லும்போது செய்யத்தக்கவை. நூல் முறை உணர்ந்தவர் துணிவு, சான்றோருக்குச் செய்யும் ஒழுக்கம், கற்றவர் கண்ட நெறி, வாழக் கடவர் எனப்படுவர், தனித்திருக்கக் கூடாதவர், மன்னருடன் பழகும் முறை, குற்றம் ஆவன, நல்ல நெறி, மன்னன் செய்கையில் வெறுப்படையாமை முதலியன மன்னன் முன் செய்யத் தகாதவை. மன்னன் முன் சொல்லக் கூடாதவை, வணங்கக்கூடாத இடங்கள், மன்னர் முன் செய்யத் தகாதவை, ஆசிரியரிடம் நடக்கும் முறைமை, சான்றோர் அவையில் செய்யக்கூடாதவை, சொல்லும் முறைமை, நல்ல குலப் பெண்டிர் இயல்பு, மன்னர் அவையில் செய்யக்கூடாதவை, பெரியோரிடம் உள்ள முச்செயல்கள், சான்றோர் பெயர் முதலியவை கூறாமை.
ஆன்றோர் செய்யாதவை: மனைவியின் உள்ளம் மாறுபடுதல், கடைபோக வாழ்வோம் என எண்ணுபவர் மேற்கொள்ள வேண்டியவை, பழகியவை என இகழத் தகாதவை, செல்வம் கெடும் வழி, பெரியவரை உண்டது யாது என வினவக்கூடாது, கட்டிலில் படுத்திருப்பவருக்குச் செய்யத்தகாதவை, பெரியோர் போல் வாழ்வோம் என எண்ணுபவர் செய்கைகள், கிடைக்காதவற்றை விரும்பாமை, தலையில் சூடிய மோத்தல். பழி யாவன: அந்தணரின் சொல்லைக் கேட்க, சான்றோர் அவையில் குறும்பு முதலியன செய்யாமை, ஐயம் இல்லாத அறிவினர் செய்கை, பொன்னைப் போல் காக்கத் தக்கவை, எறும்பு முதலியவை போல் செயல் செய்தல், சான்றோர் முன் சொல்லும் முறை, புகக்கூடாத இடங்கள், அறிவினர் செய்யாதவை, ஒழுக்கத்தினின்று விலகியவர். இவை அனைத்தும் ஆசாரக்கோவை பாடல்கள் சொல்லும் கருத்துகள். நமது மொழியின் வளங்களை திரும்பத் திரும்ப படிப்போம். அதற்கு இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுடன் பகிர்வோம். மொழிகளின் தாய்மொழியை கற்போம், கற்பிப்போம். நீங்க இன்னுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப பண்ணிருங்க. உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷனும் ஊடகத்திற்கும் எனக்கும் பெரிதும் உறுதுணையாக இருக்கும். நன்றி.